எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுருவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவ பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடிச்சது யோகம் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, நான் ஒரு ஒன்பது ராசியை சொல்லி இவங்களெல்லாம் பாதிப்பு இருக்கும்னு சொன்னேன். ஒரு மூணு ராசி மட்டும் பேரே சொல்லியிருக்க மாட்டேன். யார் யார்? மிதுனம், துலாம் மற்றும் மகரம். அப்போ இந்த மூணு ராசி அன்பர்களுக்கு மட்டும் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய சனி பகவானால் எந்த விதமான தொந்தரவும் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா இந்த வக்ர காலமாக இருந்த சமயத்தில் கடந்த ஒரு ஏப்ரல் மாதத்திலிருந்து மகர ராசிக்கு கஷ்டப்பட்டாங்க என்பதும் உண்மை. மகர ராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டாங்க என்பது உண்மை. நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல குடும்பம், தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராசிபுரம் அங்கே ஒரு பூர்வீகம், கோயம்புத்தூரில் ஒரு பூர்வீகம். அவங்க ரொம்ப நாளாகவே ஒரு நல்ல நல்ல குடும்பம். இடையில ஒரு நல்ல தொடர்பு கிடச்சிது, நல்லா ஓஹோன்னு வளர்ந்து வந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு ரைடு, அதுவும் மத்திய அரசுடையது ரைடு, இடி ரைடு நடந்தது. அப்புறம் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, பொருள் போச்சு, ரெக்கவரி பண்ண முடியல, வம்பு வழக்கு, என்கொயரி, இப்படியா போயிட்டு இருந்தது.
என்னென்னமோ அவங்களும் கேரளா ஜோசியர்லேருந்து என்னென்னவோ செஞ்சு பார்த்துருக்காங்க, எங்கேயுமே நடக்கலை. அப்புறம் அங்கே ராசிபுரத்தில் இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க சொல்லி இவங்க இந்த கோவிலுக்கு வருவாங்க, அந்த சாமிகிட்ட பாருங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தாங்க. அற்புதமாக அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லி இந்த நவம்பர் மாதம்தான் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்குறேன். நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் நான் பூஜையே பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைகீழ நடந்து போனாலும் அது ஜெயிக்க முடியாது. அப்போ அது வரையும் நீங்கள் அந்த கஷ்டம் என்னவோ நீங்கள் அனுபவிச்சிருங்கம்மா. அதனால தான் நீங்கள் போன இடம்லாம் ஏமாந்து வந்திருக்கீங்க. அங்கே நாலு லட்ச ரூபா செலவு பண்ண சாமி, இங்கே ஒரு சண்டி ஹோமம் பண்ண சாமி, இந்த கோயிலுக்கு போனேன், இது வேல் வாங்கி சாத்தினேன், என்னென்னமோ சொன்னாங்க. அதனால நீங்கள் தோற்று போனதுக்கு காரணம் கால நேரம். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. கர்மா ஃபுல்லாக கர்மா தியரி, பாபத்துவம். யார் ஒருவர் இந்த கர்மாவை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. அப்போ தான் நிதானம் வரும். அப்புறம் இந்த நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம அவங்களுக்கு டேட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். தீபாவளிலாம் முடியட்டுமா, கார்த்திகை மாதம் பிறக்கட்டும், கார்த்திகை மாதம் தான் உங்களுக்கு நான் வந்து பூஜை பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது வரலும் அவங்கள ஒரு சில விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் நடந்துக்கணும்னு செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு இதுவும் ஸ்லோகமும் எழுதி கொடுத்துருக்குறேன். அப்போ அதை போல் மகர ராசி என்பதில் உலகம் முழுவதும் இந்த மாதிரி பலவேறு விஷயங்களில் துன்பப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து செல்வ செழிப்புகளோடு இருக்கக்கூடிய அவங்களுக்கே இந்த சிறை தண்டனை அல்லது என்கொயரி இதெல்லாம் ஒரு ஆட்டி படைச்சிருக்குன்னா, ஒரு நார்மலான குடும்பம், ஒரு விவசாய குடும்பமாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு அழகான சின்ன குடும்பமாக இருக்கலாம். எல்லாம் நிம்மதியாக போயிட்டு இருந்தது சாமி. திடீர்னு இந்த மே மாதம் ஆரம்பிச்சது பிரச்சனை, அதுலேருந்து தான் சாமி எங்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன குடும்பங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல யோகம்.
சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பர்களே, நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், குடும்பஸ்தர்களாக இருக்கலாம், தனி தனி ஆளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இல்லைனா ஹாஸ்டலில் தங்கி படிச்சுட்டு ரூம் எடுத்து படிச்சுட்டு அப்படியே ஜாபுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, வேலை கிடைக்கல சாமி அப்படின்னா இங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்குது, இன்னும் எத்தனை நாள் நம்ம இங்கே இருக்க முடியும், சீக்கிரமாக எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, கிடைச்சிருமோ, நம்ம இதுக்கு என்ன செய்யணும், ரெமெடிஸ் என்ன? அதுபோல் மாணவ குழந்தைகள், மாணவ செல்வங்கள், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார் சாமி, நாங்கள் இங்கே இருக்கோம், நான் போய் ஜாயின் பண்ணணும், இல்லை குடும்பத்தை கூட்டின்னு வரணும் சாமி, நாங்கள் கணவரோடு சேர்ந்துருக்கணும், இங்கே வானா வரமாட்டேங்கிறாரு. அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு இடமா குடும்பம் ஒரு இடமா இருக்குது, கூட்டு வந்துடலாமா அவங்கள? அல்லது வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை போகிற மாதிரி ஒரு பயமாக இருக்குது சாமி, நான் ஊருக்கே போயிடலாமா? இந்த மாதிரி பல கேள்விகளை இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுடைய பல சந்தேகங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பதில் சொல்லும். மன தைரியம் அதிகரிக்கும், மனசில் தைரியம் அதிகரிக்கும், நம்ம எது எதையும் சாதிக்க முடியும், நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை பிறக்கும். நான் தான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு அந்த கேஸ் முடிச்சு வெளியே வர அளவுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. ஒரு வீடு அந்த வரலாம் ரைட்லாம் சந்திக்கிறாங்கன்னா அவங்க பெரிய மன உளைச்சல் ஆகிடலாம். என்கொயரிலாம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அவ்வளோ மாதிரி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் கூட ஒரு மன தைரியம், ரொம்ப நன்றி சாமி, சூப்பராக இருக்காங்க இப்போ அந்த அம்மா, ரொம்ப நன்றி சாமி, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், நீங்கள் தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நானும் எவ்வளவோ சமாளித்து பார்த்துட்டேன் சாமி, தொழிலில் அமைப்புகளில் ரொட்டேஷன்ஸ் என்ன சரியாக இல்லை, ரொட்டேஷன் ரொம்ப பாதிக்கப்படுது. அன்றைக்கெல்லாம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுத்தாங்க, ஒரு மூணு கோடி திருப்பி கேட்டாங்க. கொடுக்கறதுக்குள்ளே நான் ரெண்டரை கோடி தான் கொடுத்தேன். இதெல்லாம் மகர ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல சொல்லக்கூடியது தான். அப்போ ரொட்டேஷன் அதிகமாக பாதிப்படைவது, தொழில் அமைப்புகளில் வருமானம் குறை குறையிறது, ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கும், ஆர்டர்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கும், பணங்காசு வந்திருக்காது, மூவ் ஆகியிருக்காது, ரூம் ஸ்டாக்கு மூவ் ஆகியிருக்காது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பல பிரச்சனை, தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், மெயினாக தொழில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி என்பர்களே. இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான பதில் உண்டு. இதெல்லாம் சரி பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டமாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். கடவுளுக்கு பக்கத்திலே இருக்கலாம். ஆலய பூஜை செய்யக்கூடியவர்கள், ஆலய பணியாளர்கள், கோவிலில் ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக நீங்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இராணுவத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இந்த சனி பகவான் வக்ரகா நிவர்த்தி உங்களுக்கு நல்ல காலம், நல்ல பதில் சொல்லும். கஷ்டங்கள் தீரும், கவலைகள் தீரும், நன்மை பிறக்கும், தைரியம் அதிகரிக்கும், மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும். அப்போ உங்களை மீறி உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னாக்கா லேட்டே பண்ணாதீங்க, தாமதமே படுத்தாதீர்கள். உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம், ஜெயவராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி யாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலேருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.